தஞ்சாவூர் மாவட்டம் ஆன்ரோடு பேராவூரணி அருகே காரங்குடா பகுதியில் உள்ள மக்களுக்கு வீட்டுமனை பட்டா, சாலை வசதி உள்ளிட்ட வசதிகளை செய்து தர கோரிக்கை விடுத்த நிலையில் அப்பகுதி மீனவர்களிடம் எமது செய்தியாளர் நலீம் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
நாம் நிற்கக்கூடிய பகுதி தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள காரங்குடா பகுதியில் நிற்கிறேன். இந்த பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பத்தை சேர்ந்த மக்கள் வசித்து வர்றாங்க. இந்த பகுதியில் அடிப்படை வசதி, அதாவது சாலை வசதி, மின்சாரம் உள்ளிட்ட அதாவது இல்லாமல் கூறப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வீட்டுமனை பட்டா இல்லை என்று கூற பகுதி மக்கள் சொல்றாங்க. ஐயா வணக்கம், உங்க பேர் என்ன? இந்த பகுதியில் எவ்வளவு குடும்பங்கள் வசிக்கிறீங்க? இந்த பகுதியில் உங்களுக்கு என்னென்ன மாதிரி அடிப்படை வசதி வேணும்னு அதிகாரிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
இங்கே குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ஒரு நூறு குடும்பங்கள் கணக்கில் இருக்கும். மூணு தலைமுறையாக இருக்கும் சார். எங்களுக்கு இதுதான் தொழில். இந்த மீனவர்கள் இந்த இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது படகு இங்கே பதிவு, இங்கே ஒரு மீனவர் படகு கிடக்கு. ஒரு சரியான அந்த இரவு நேரத்தில் கடலுக்கு போகிறதுக்கான சாலை வசதி கொஞ்சம் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். ரொம்ப காலமாக அந்த சாலை வசதி இல்லை. அதே மாதிரி கடலுக்கு போயிட்டு வர்றதுக்கான அந்த மின் விளக்கு இருந்தால் தான் எங்களுக்கு அந்த இடத்த பாதுகா கரெக்டாக இது பண்ணி நாங்கள் வர முடியும். அந்த மின் விளக்கு ரொம்ப சரி செய்யாமல் வந்து ரொம்ப வருஷமாகவே இருக்குது. இது சம்மந்தமாக எல்லாத்தையும் நாங்கள் முறையிட்டு இது வரையும் யாரும் எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல. புயல் மழை காலங்களில் இந்த படகை பாதுகாக்கக்கூடிய பக்கத்தில் ஒரு ஆத்துவா இருக்குது. அதை தூர்வார சொல்லி நாங்களும் நிறையா தடவை கோரிக்கை வச்சுருக்கோம். அதை சரி செஞ்சுருந்தாங்கன்னா நாங்கள் அந்த படகை பாதுகாக்கக்கூடிய ஒரு இது எங்களுக்கு கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது வரைக்கும் யாருமே வந்து பார்க்கல சார். சிஎம் வரைக்கும் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் சார். இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்கல சார். இப்போ பிடிஓட்ட மனு கொடுத்துருக்கோம், சப் கலெக்டர் ஆர்டிஓட்ட பட்டுக்கோட்டை கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், தாசில்தார்ட்ட மனு கொடுத்துருக்கோம், ஊர் பிரசிடென்ட்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். யாருமே இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் இது வரைக்கும் வந்து பார்க்கல சார். என்னென்ன மாதிரி பிரச்சனை என்னன்னா, புயல் வந்தால் போட்டு ரொம்ப சேதமாகுது சார். போட்டை பாதுகாக்க முடியல. தண்ணி குடிநீர் வசதி இல்லை, தொட்டி தண்ணீர் தொட்டி இல்லாமல் குடிநீர் வசதி இல்லை, சாலை சரியான டயத்துக்கு மீனை கொண்டு விற்க முடியல, சாலை சாலை வசதி இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைலாம் சந்திக்க வேண்டியிருக்கு சார். சரி, ஒரு குழு குழு லோனு ஃபைனான்ஸ் எது கேட்டாலும் வீட்டுக்கு பட்டா இருக்கா, வீட்டு ரசீது இருக்கா, அந்த மாதிரி கேட்குறாங்க சார். அதை போய் கேட்டால் கூட அலட்சியப்படுத்துகிறாங்க சார் அதிகாரிகள்.
இந்த காரங்குடா பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் வசித்து வர்றாங்க. இந்த பகுதியில் பல ஆண்டுகளாக வீட்டு மனை பட்டா இல்லாத இல்லாமல் இந்த பகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லை என்று அதி பல முறை அதிகாரிகளிடம் மனு அளித்து இதுவரைக்கும் இந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை கூறப்படுகிறது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த மக்களின் கோரிக்கை ஏற்று இந்த பகுதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும் என்பது பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. News7 Tamil செய்திகளுக்காக பட்டுக்கோட்டையிலிருந்து நலீம்.